சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2025 வரக்கூடிய அந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான நல்ல ஒரு மாற்றம், கிரக பெயர்ச்சிகள். முக்கியமாக சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை ரெண்டே ரெண்டு கிரகம் மட்டும்தான் மாறுது. இது மாதிரி வந்து ஒரு ரொம்ப கிரகங்கள் மாறாதது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமாக சில நாட்களில் மட்டும்தான் இதுமாரி நடக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஆட்சி இடத்துல இருக்கார். அடுத்து செவ்வாயும் ஆட்சி பண்ண வீட்டுக்கு வராரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் அவரும் ஆட்சி பண்ணக்கூடிய வீட்டுக்கு வரார். இதில் வந்து இப்போது சூரியன் வந்து நீச்சமாக போகிறார். இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் சூரியன் வந்து நீச்சத்துக்கு போக போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடன் சேர்ந்தே தான் முழுவதுமாக புத பகவான் இருக்கார். இடையில ஒருத்தர் அவர் வக்கரமாகிறார். பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அவர் வக்ரமாகிறார். அது இந்த மாதம் முழுவதும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே அவர் வந்து வக்கரத்தில் தான் போகிறார் இந்த ஒரு மாத காலம். சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே கடகராசியில் இருக்கார். சனி பகவானை பார்த்தீங்கன்னா அவரும் கும்பராசியில் இருக்கார். என்ன ஒன்றுனா அவர் வக்கரத்தில் போய் கொண்டிருக்கிறார். சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரத்தில் போயிட்டுருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் புத பகவான் அவங்க எப்போது இந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் இருக்கார். அடுத்து வந்து சுக்கிர பகவான் அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி அவர் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுறார். அதுக்கு முன்பாகவே 27ஆம் தேதி 10ஆம் மாதம் அக்டோபர் 27 செவ்வாய் என்ன பண்ணுறார் அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய துலா ராசியிலேருந்து அவருடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. இது மாதிரி கிரக மாளிகைகள் அதிகமாக நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு யோகங்கள் இருக்குங்க இந்த மாதத்தில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானை சொல்லணும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதாவது கடக ராசியிலே குரு உச்சம் அப்படின்னு பேர். இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ வந்து அதிசாரமாக போய் கொண்டிருக்கிறார். மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய இடமாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு வந்துட்டு மறுபடியும் அவர் வந்து அடுத்த வருஷம்தான் அந்த இதுக்கு போகிறார். அப்போ வந்து இப்போ போகக்கூடிய குரு பகவான் வந்து அதிசாரத்திலே சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கடகத்திலே குரு பகவான் அவர் வந்து உச்சமடையக்கூடிய இடம் அந்த இடத்துல இருக்காருங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இதில் வந்து ஒரு நல்ல அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கவனிச்சிங்க அப்படின்னா ராகுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான், அதுவும் வக்ரம் பெற்ற சனி பகவான், அதனால் காலபுருஷ தத்துவத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசியல் சார்ந்த விஷயத்தில் பல பல நிறைய மாற்றங்களை இந்த மாதத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ராகு பகவான் அப்படிங்கிறது வாயு சுரூபமாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வாயு அதாவது கொஞ்சம் வயசானவங்களுக்கு வாயு சம்பந்தப்பட்ட சில உடல் உபாதைகள் அல்லது சுவாச பிரச்சனைகள் இந்த மாதிரியான சில உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த மாதம் உங்களுடைய ராசி, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அது முன்பதாக இந்த மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிறைய சுப காரியங்கள் நிறையா இருக்குது. சுப நிகழ்ச்சிகளை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதம் முதல் நாளே, அதாவது ஐப்பசி மாதத்தினுடைய முதல் நாள் ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினமே சனி பிரதோஷம் வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி பார்த்தீங்க, அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. ரொம்ப அருமையான ஒரு நாட், குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடியது இந்த தீபாவளி பண்டிகை. புத்தாடைகளுடன் கூடியதானதாக நரக சதுர்தசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்றைய தினம் நம்ம வந்து நல்ல ஒரு வெடிகளை எல்லாம் வெடித்து குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷம், இனிப்பு பலகாரங்களை எல்லாம் பரிமாறிக்கொண்டு ரொம்ப அற்புதமான நாளாக வரக்கூடிய நாள் இந்த தீபாவளி பண்டிகை. அடுத்ததாக அதுக்கு மறுநாள், அதாவது அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அமாவாசையும் வருகுதுங்க. அன்றைய தினம் கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது. அப்புறம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி ஆரம்பிக்குது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஆரம்பிக்குதுங்க. 22ஆம் தேதி அக்டோபர் மாதத்துலேருந்து 27ஆம் தேதி அக்டோபர் மாதம் வரைக்கும், அதாவது திங்கட்கிழமை வரைக்கும் கந்த சஷ்டி 6 தினங்கள் அற்புதமாக வருதுங்க. இந்த கந்த சஷ்டியில் விரதம் எடுக்கக்கூடியது அன்பர்கள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் முருகனினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல வம்ச அபிவிருத்தியை தரும். ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டணும் அல்லது வீடு சொந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும்லாம் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த கந்த சஷ்டியில் விரதம் எடுங்க. அது வந்து உங்களுக்கு கண்டிப்பான கை மேலே பலனை தருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, ரொம்ப நாளாக ஏதாவது வீடு கட்டாமல் இருக்கீங்க, கட்டணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை வீடை டெமாலிஷ் பண்ணி மாற்றணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வீடு கட்டுற சார்ந்த விஷயத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, இல்லை கோவில் கட்டணும்னு நினைக்கிறீங்க, கோவிலுக்கு திருப்பணி ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வாஸ்து நாளில் ஆரம்பிங்க. காலை 8:48லேருந்து காலை 8:18 மணி வரை இந்த சமயத்தில் அந்த வாஸ்து புருஷன் நித்திரையை விட்டு எழக்கூடிய நாழிகை வருது. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சோம பிரதோஷம், சிவபெருமானுக்கு உகந்த ரொம்ப பிரதோஷம் வருதுங்க. இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுல வந்து சனி பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், அதற்கு சோம பிரதோஷம் அப்படின்னு பேர். அப்படியானால் சோம பிரதோஷம் நடுவில் ஒன்று வருது. அதாவது இந்த மாதத்தினுடைய நடுவில் சரியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025 வருது. அடுத்து நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தரம். அன்றைய தினம் வந்து சிவபெருமான் கோயில் ஆலயத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக வருதுங்க. அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருத்திகை வருது. இது வந்து முருகப்பெருமான் அன்றைய தினம் விரதம் எடுத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக கிருத்திகை முருகப்பெருமானை வழிபாடு செய்வங்க, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க, கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேல்மாறல் பாராயணம் பண்ணுறவங்க, இவங்களாம் அதை நீங்கள் விடாமல் அந்த நாளில் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். முக்கியமாக முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா உடல் ஆரோக்கியத்தை தருபவர், அதுவும் கிருத்திகை விரதத்தில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தம், உங்களுடைய துணைவர்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் ஐப்பசி மாத சங்கடஹர சதுர்த்தி என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த துலாவிலே இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் அடைஞ்சு அதில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மாதத்திலே இவரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு விவசாயம் செழுமையாக இருக்கும். விவசாயம் நல்ல அபிவிருத்திகள் கிடைக்கும், நல்லா சத்தான உணவுப் பொருள் உங்களுக்கு கிடைக்கும், நல்லா பழங்கள் நல்லா விளைச்சல்கள் ஏற்படும். அதனால் வந்து நல்ல விலைவாசிகள்லாம் குறையும். அதனால் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி, ஐப்பசி சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது விவசாயத்திற்கு ரொம்ப சாதகமான சங்கடஹர சதுர்த்தியாக இருக்கும். ஐப்பசி மாத சங்கட சதுர்த்தி. அதனால தான் சிறப்பாக கதிர்நாத்தெல்லாம் கொண்டு வந்து பிள்ளையார்கிட்ட வச்சு ஊரில் இருக்கக்கூடிய இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இதில் இருக்கக்கூடிய இப்போ பிள்ளையார் கோவிலெல்லாம் அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்வாங்க. ரொம்ப அற்புதமானது. அதனால தான் சிவன் கோவிலில் பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய பௌர்ணமியில் அன்னத்தினால கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க, அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய நவம்பர் 10ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த இது கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. அடுத்ததாக 15ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதுவும் இந்த ஐப்பசி மாதத்தினுடைய 30வது நாள், அதாவது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கடைமுக தீர்த்தவாரி நடக்கக்கூடிய நாள். அதற்கு கடைமுகம் அப்படின்னு பேர். அது என்னங்க கடைமுகம் அப்படின்னா, இந்த 30 நாளும் வந்து காவேரியிலே ஸ்நானம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து இந்த துலா மாதத்தில் துலா கட்டம் அப்படின்னு இருக்குது. மயிலாடுதுறையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா துலா கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு லாகடம் லாகடம்னு துலா கட்டங்கிறத லாகடம் லாகடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அது பேச்சு வழக்கில். அந்த துலா கட்டத்திலே போய் அந்த காவேரி வந்து கிழக்கு நோக்கி அந்த இடத்துல பிரவாகமாக போகும். அந்த இடத்துல போய் 30 நாட்களும் ஸ்நானம் செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். இந்த 30 நாளும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அபயாம்பிகை சமேத மயூரநாதர் கோயில் ஆகட்டும், அதே மாதிரி வந்து உத்தர மயூரநாதர் கோயில், நிறைய கோவில்லேருந்து தீர்த்தம் அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த அஸ்திரராயர் வந்து தினந்தோறுமாக அந்த 30 நாளும் அந்த இடத்துல காவேரியில் ஸ்நானம் செய்து வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த 30 நாளும் அந்த இடத்துல சுவாமியை நீராடுவதனால நாமும் அந்த 30 நாட்கள் அந்த நீராட்டத்தை செய்தோமேயானால் நமக்கு பரிபூர்ணமான நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய காவேரி மகாத்மியத்தில் ஒரு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது அதில். அதே மாதிரி இந்த 30 நாள் என்னால் செய்ய முடியலைங்க அப்படின்னா கூட அந்த 30வது நாள், அதாவது ஐப்பசி மாதத்தினுடைய 30வது நாள் கடைமுகம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதான் அந்த கடைசி நாள் போயாவது அந்த சுவாமிக்கு உண்டானபடியான போய் அந்த காவேரியில் ஸ்நானம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், இகபர சௌபாக்கியங்கள் கிடைக்கும், அருளும் பொருளும் ஒருங் சேர கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால் அப்பேற்பட்ட அந்த கடைமுகம் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இப்படியாக அற்புதமான ஒரு நல்ல மாதமாக இந்த ஐப்பசி மாதம் வருது. உங்களுடைய ராசி பலனை இப்போ தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் விசுவாவசு வருஷம் 2025 எப்படி இருக்குங்கிறத நல்லா கவனிங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சாதகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். அவர் வந்து 5ஆம் இடத்துல போகிறாரு. அவர் நீச்சமாயிட்டாரே அப்படின்னு நினைக்காதீங்க. நீச்சம் அடைஞ்சாலும் கூட அது வந்து ஒரு நல்ல அமைப்பில் தான் போகிறாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த சூரிய பகவான் வந்து உங்களுக்கு மூணுக்கு உடையவர். அந்த மூணுக்கு உடைய குரு சூரிய பகவான் 5ஆம் இடத்துல நீச்சமடைவது நல்லது. முக்கியமாக சொல்லணும்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். 5ஆம் இடம் குழந்தை பாக்கியம். அதுக்கப்புறம் உங்களுடைய மன விருப்பம், அதாவது காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களுக்கும் 5ஆம் இடம். இப்போது 5ஆம் இடத்துல வந்து 3ஆம் அதிபதி போகிறதுனால இதில் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக யாரையாவது நீங்கள் விரும்பிகிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களுக்கும் உங்களுடைய அவங்களுக்கும் அந்த பார்ட்னருக்கும் ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்குது, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதை வந்து ஒரு ப்ரப்போஸ் பண்ணியோ அல்லது அதை முன்மொழிஞ்சோ அதை வந்து ஒரு இது பண்ணியோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு காதல் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கணும், அதை நாங்கள் வந்து எங்களுடைய இதை வந்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசைகளை வெளிப்படுத்தணும், அதற்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படின்னு நாங்கள் ரொம்ப நாளாக தயக்கத்திலே இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் இந்த மாதம் அதை உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்குது. அதை நீங்கள் பரிபூர்ணமாக உங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்தி அதை வந்து நீங்கள் உங்களுக்கு உண்டானபடியான வாழ்க்கை துணைவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்வதற்கான ஒரு நல்ல அமைப்பு இந்த ஐப்பசி மாதத்தில் இருக்குது. அதனால் அது மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா ஐந்தாம் இடத்திலே வந்து மூன்றாம் பாவத்திற்குடையவர் போகிறதுனால நல்ல ஒரு உயர்வான நல்ல மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் ஃபஸ்ட்டு. அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் வேணும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சுங்க, ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, எப்போ தான் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணவங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்குது, எல்லாருக்கும் கடவுள் கொடுக்குறாரு, ஆனால் எங்களுக்கு எப்போ தான் கொடுப்பாரு அப்படின்னு ஏங்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அல்லது ரொம்ப யார் எங்கே சொன்னாலும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் சுவாமி, யாராவது இங்கே சொன்னாங்களா உடனே அங்கே போகிறோம், இந்த ஹோமத்தை பண்ணுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த ஹோமத்தை பண்ணிடுறோம் சுவாமி, இங்கே போய் பார்க்கணும்னு சொல்கிறாங்க இவங்களை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் சாமி, என்ன பண்ணிதுன்னு நம்ம எடுக்காத விரதம் இல்லை சுவாமி, எல்லா விரதமும் எடுத்துட்டேன், ஆனால் எப்போ தான் சுவாமி எனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வேண்டவங்களாக இருந்தாலும் சரி, கவலையே படாதீங்க. இந்த மாதம் ஐந்தாம் இடத்திலே செல்லக்கூடிய சூரிய பகவான், இது வந்து ஒரு பெரிய நீச்ச பங்கமான ராஜ யோகத்தை தரக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு சூரிய பகவான். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக ஒரு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சூரிய பகவான். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லாதபடியானபடியே இருக்கார் சூரிய பகவான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானை சொல்லணும். இந்த ஐந்தாம் இடத்துல வந்து பல கிரகங்கள் உங்களுக்கு நல்ல வேலையை செய்யுது. புத பகவானா வந்து அதிலே தான் உட்காந்துருக்காரு. நாலாம் அதிபதி மூணாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்றாரு. இப்போ அதில் மேலும் வந்து கவனிச்சிங்கன்னா சுக்கிர பகவானும் அங்கே போய் ஜாயின் அடிக்கிறார். நவம்பர் 3ஆம் தேதி அவரும் போய் அங்கே சுக்கிரனும் போய் உட்காந்துக்கிறார். சுக்கிர பகவானுக்கு என்ன ஒரு சிறப்புன்னா ஐந்துக்கு உடையவரே சுக்கிரன் தான். உங்களுக்கு ஐந்தாம் பாவத்திற்கு உடையவரே அவர் தான். அவர் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்ததுனால மேலும் அந்த பலன்களை நல்லபடியாக செய்வார். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறோம், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், நிறைய பேர் வந்து டாக்டர் வந்து சில சமயத்தில் வந்து நர்ஸு போடுறாங்க, கம்பவுண்டர் போடுறாங்க, அந்த டாக்டரே ஊசி போடுறாங்க, நிறைய இடத்துல இதுமாரி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அந்த டாக்டரே இந்த ஊசியை போட்டால் அது எப்படி சிறப்பாக இருக்கும்? அதே மாதிரி அந்த தானத்திற்கு உடையவரே அந்த இடத்துக்கு வர்றதுனால அந்த வேலையை அவர் செழுமையாகவும் செம்மையாகவும் சீராகவும் முழுமையாகவும் செய்வார். ஏன்னா அவர் தன்னுடைய வேலையை செய்ய வேண்டிய இடத்துக்கு அவரே வந்து உட்கார்றாரு. அப்போ அந்த வேலையை அவரே செஞ்சிருவார். அதனால் அற்புதமான நல்ல பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் 5 கூடியவர் 6ல் போகிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு அடிப்படையில் நல்லதுன்னா கடன் சுமை குறையும். ரொம்ப நாளாக கடன் இருக்குங்க, நிறையா வட்டி கட்டியாச்சு, அசலுக்கு மேலே வட்டியை கட்டிட்டேன், ஆனால் அந்த கடன் தொல்லை போகவே இல்லை. இதான் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அங்கலாய்ப்பு. ஆல்ரெடி அவர் அஷ்டம சனி ஆரம்பிச்சதுலேருந்தே சரி கிடையாது மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம். இப்போ தான் கொஞ்சம் மாறி மாறி நல்ல விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதில் ஒன்றே ஒன்றில் மட்டும் அவங்களால இன்னும் டக்குன்னு வர முடியாது என்னென்னா கடன் தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அந்த கடனை எப்போ தாங்க செய்யலாம், சரி பண்ணலாம் அப்படின்னா இந்த சமயம் சரி பண்ணிடலாம் நீங்கள். இந்த ஏன்னா 5ஆம் இடத்துக்குடையவர் 6ல் போய் உட்கார்றாரு. 5ஆம் இடத்துலையும் நிறைய கிரகங்கள் வலிமையாகுது. கடன் சுமையே குறைக்கலாம் நீங்கள். முக்கியமாக இந்த காலத்தில் நீங்கள் யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்காரு. அதனால் பிள்ளையாருக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி இந்த மாதம் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி வருதுங்க. அதில் வந்து விநாயகர் பெருமானுக்கு பழங்கள், தேன் இது மாதிரியான அபிஷேக பொருளை வச்சு அவர் வழிபாடு செஞ்சீங்கன்னா பிள்ளையாரோட ஆசீர்வாதம் நல்லா இருப்பீங்க. நல்ல ஒரு உயர் பதவிகள் உங்களை நோக்கி வரும். சிவாய நம.